எத்தனையோ நன்மைகள், கிட்டத்தட்ட 500 மெடிக்கல் கேம்ப், 2.25 லட்சம் பேருக்கு மேல பயனாளிகள், ஒரு 6000 பேருக்கு கண்ணொளி வழங்கியிருக்காரு. அது போக நூத்துக்கணக்கான பேருக்கு இதய அறுவை சிகிச்சை செஞ்சு உயிரை காப்பாற்றிருக்காரு. அது மட்டும் இல்ல, வேலை வாய்ப்பு முகாம் மூலமா கிட்டத்தட்ட 14,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கியிருக்காரு. இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் எந்த பதவியிலையுமே இல்லாத போது செஞ்ச ac shanmugam சார் அவர்கள் நாளைக்கு அவருக்கு ஒரு அதிகாரம் பதவி கையில இருக்கும்போது இன்னும் என்னெல்லாம் நல்ல விஷயம் பண்ணுவார் இந்த vellore பாராளுமன்ற தொகுதிக்கு நான் சொல்லிதான் உங்களுக்கு புரியணும்னு அவசியம் இல்லை. அதனால உங்கள் ஒரு மத்திய அமைச்சரை, ஏன்னா நான் சினிமால எத்தனையோ ஹீரோக்கள் கூட பழகியிருக்கேன், எத்தனையோ ஹீரோக்கள் கூட வேலை செஞ்சிருக்கேன். ஆனா முதல் தடவையாக ஒரு நிஜ வாழ்க்கையில ஒரு நிஜமான ஹீரோ கூட ஒர்க் பண்றது பாத்தீங்கன்னா ac shanmugam சார் கூட தான். அவருக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். ஏன்னா இத்தனை உதவிகள், எவ்வளவு நல்ல விஷயங்கள் நானே அவர்கிட்ட ஒரு தடவை கேட்டிருக்கேன். ஏன் சார் நீங்க இருக்கிற வசதிக்கு எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும், நிம்மதியா இருக்கலாமா, அரசியல் எதுக்குலாம் நானே கேட்டிருக்கேன் ஒரு தடவை. அப்ப அவர் சொன்னாரு, சார் என்னதான் கோடி கோடியா பணம் இருந்தாலும் நம்ம கையால உதவி பெற்ற ஒருத்தங்க முகம் மலர்ந்து சந்தோஷத்தோட அவங்களை வாழ்த்தும் போது அதுக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் ஈடு இல்லைன்னு சொன்னாங்க. அவர் சொன்ன உண்மை இன்னைக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது நான் அவருக்கு உணர்றேன். அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலா அந்த காலத்துல ஒரு புராணத்துல சொல்லுவாங்க, சிவபெருமான் வந்து எல்லாருக்கும் படிக்கிறப்பாருன்ட்டு. காலையில வந்து அவரு வெளியில கிளம்பும்போது பிள்ளையார் பார்த்து பார்வதி அம்மாட்ட கேட்கற, எங்க அப்பா எங்க போறாருன்ட்டு. இல்லப்பா இன்னைக்கு உலகத்துல இருக்கிற மக்களுக்கு எல்லாம் படி இழக்கிறதுக்காக போறாருன்ட்டு. இப்போ பிள்ளையாருக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதாவது எல்லாருக்கும் கொடுத்துருவாரா அப்படின்னு ஒரு சின்ன எறும்பை எடுத்து ஒரு டப்பால வச்சு மறைச்சு வச்சுக்கிட்டாரு. சாயங்காலம் சிவபெருமான் வந்தாரு, அப்பா எல்லாத்துக்கும் படி எழுதிட்டீங்களேன்னு. எல்லாருக்கும் படி எழுதிட்டேன், இல்ல ஒன்ன விட்டுட்டீங்களேன்னு. யாரான்ட்டு இதோ பாருங்கன்ட்டு டப்பா திறந்து காமிச்சாரு பிள்ளையார். இப்ப சிவபெருமான் சொன்னாரா, நீ நல்லா டப்பா பாருங்க. டப்பாக்குள்ள பார்த்தா எறும்புக்கும் ஒரு அரிசி பருக்கை இருந்துச்சு. அந்த மாதிரி எல்லாருக்கும் படி இழக்கிற மாதிரி சிவபெருமானோட ஆசீர்வாதம் இருக்கு. அதே மாதிரிதான் ac shanmugam சார் அவர்களுக்கும் இந்த தொகுதியில இன்னொரு 2 ஜெனரேஷன் தாண்டி பார்த்தா சண்முகம் சாரோட நற்பயன்கள் நற்செயல்களால பயன்பெறாத பயனாளிகள் யாருமே இல்லைங்கிற நிலைமை அளவுக்கு வந்து அவர் தான் சொத்தெல்லாம் கொடுத்து எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட நல்ல மனுஷனுக்கு நம்ம எல்லாம் பண்ற ஒரே கைமாறு ஒரே ஒரு ஓட்டு. ஏன்னா எங்க அம்மா வந்து தட்டுல கை வைக்கும் போது சோத்து பருக்கு ஏதாச்சும் பேலன்ஸா வச்சுன்னா மண்டையில அடிப்பாங்க. ஏமான்னு கேட்டா அந்த அரிசி பருக்க ஒரு பருக்கை அது நம்ம தட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கு. பயிரா இருக்கும்போது தப்பிச்சு, காக்கா குருவிட்டு இருந்து தப்பிச்சு, நெல் பயிர்ல இருந்து அரிசியா மாறும்போது அங்கிருந்து தப்பிச்சு, கடையில போய் எடை போடும்போது அங்கிருந்து தப்பிச்சு, கடைசியில மூட்டையில போடும்போது அங்கிருந்து கொட்டாம தப்பிச்சு, அம்மா ஒலையில போடும்போது கொஞ்சம் கீழே சிந்தாம தப்பிச்சு, வெந்து நம்ம தட்டுக்கு வந்து அந்த அரிசிய நம்ம வேஸ்ட் பண்ணி தட்டுல வச்சோம்னா அந்த அரிசி அழுமா, ஏன்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உன் தட்டுக்கு வந்தானே எனக்கு வேஸ்ட் பண்ணிட்டேடான்ட்டு. அந்த மாதிரிதான் நம்மளோட ஒவ்வொரு ஓட்டும். நம்ம பெரியவங்க நம்ம முன்னோர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம கொடுத்த ஓட்டு உரிமையை தயவு செஞ்சு வீணாக்காம, ஏன்னா மத்தியில அமைய போறது கண்டிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி.
அந்த ஆட்சிக்கு வலு கொடுக்கிற மாதிரி அண்ணன் ac shanmugam sir அவர்கள் vellore பாராளுமன்ற தொகுதியை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி டெல்லிக்கு போகணும். அதுக்கு அவர் போறதுக்கான வழி உங்க விரல்ல இருக்கு. நீங்க போற ஒவ்வொரு ஓட்டும் வேலூரோட முன்னேற்றத்துக்கு ac shanmugam sir மாதிரி நல்ல உள்ள மீண்டும் மீண்டும் உங்களுக்காக உழைக்கிறதுக்கு நீங்க கொடுக்க.